உங்க ஜாப்ல, உங்க பிசினஸ்ல உங்களுக்கு போதுமான பண வரவு இல்லை, நீங்க வேலை செய்யறவங்களா இருந்தா உங்களுக்கு வந்து பணம் வந்து ஸ்டக் ஆயிருக்கு, இல்ல பிசினஸ் செய்யறவங்களுக்கு உங்களுக்கு பணம் ஸ்டக் ஆயிருக்கு, இல்ல நினைச்சபடி உங்களுக்கு சேலரியோ சம்பளமோ இல்ல போனஸ் சொல்லக்கூடிய பதவி உயர்வோ எதுவுமே வரல அப்படின்னு இருக்கும்போதோ நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லலாம். இது வந்து ஓம் சப்ளாயை நம. இதுவும் மகாலட்சுமியை குறிக்கும் மந்திரம். சப்பல்னால என்ன மீனிங்னா சுறுசுறுப்பா இருக்கிறது, கிடுகிடுன்னு பண்றது, ஆக்டிவா இருக்கிறோன்னு சொல்றாங்க. ஒரு இடத்துல அப்படி தங்கி தேங்கி இல்லாமல், ஆனா ஓடுற தண்ணி சுத்தமான தண்ணின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அப்படி பணம் வந்து ஃப்ளோ ஈஸியா நம்மளுக்கு வந்துட்டே இருக்கணும், ஒரு இடத்துல ஸ்டக்கா இருக்கக்கூடாது. ஸோ நம்மளுக்கு பணம் எப்படி வரணும்? தண்ணி போல அப்படி வந்து ஓவர் ஃப்ளோவா வந்து கொட்டணும், மழை பணமழை கொட்டணும் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அதற்கு தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க டெய்லி 108 முறை ஜபிக்கலாம்.